ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஷில்பா எல்லார்கிட்டையும் உண்மையாக நல்ல விதமாக அன்பாக நேசித்து பழகுவா. ஆனால் அவளுடைய அன்பை புரிஞ்சுக்காதவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவா உண்மையாக பழகுறான்னு சொல்லி எல்லா வார்த்தைகளையும் கொட்டிடாதீங்க, அவள் நம்மக்கிட்ட என்ன மாதிரி முத்துக்கள் வந்து விழுதுன்னு சொல்லி அதை பொறுக்கி கொள்றதுக்காக தான் நம்மக்கிட்ட பேசுகிறான்னு சொல்லி அவளுடைய அன்பையும் உண்மையும் புறக்கணிச்சாங்க. ஆனால் இவளுக்கு எதிரடையாக அவளுடைய சகோதரி ஒருத்தி எல்லார்கிட்டையும் அன்பாக பேசுகிற மாதிரி நடிப்பா. ஆனால் எல்லாரும் ஷில்பாவோட அவளுடைய சகோதரி எவ்வளோ அன்பாக பேசுகிறா, அவளை மாதிரி இவா நடிக்கிறாளேன்னு சொல்லி ஷில்பாவுடைய உண்மையான அன்பை பகைச்சிட்டு அந்த சகோதரியுடைய அன்பை ரொம்பவே நேசித்து எல்லா வார்த்தைகளையும் சொன்னாங்க. ஆனால் அவளுடைய சகோதரிக்கு இது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, இப்படியே எல்லார்கிட்டேயும் எல்லா விஷயத்தையும் கறந்துட்டு அவங்கக்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் நாம் சுருட்டிக்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தா. இப்படி யோசிக்கிறது ஷில்பாக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ எல்லார்கிட்டேயும் தன்னுடைய சகோதரியை பற்றி விவரிக்கிறதுக்கு முயன்று பார்த்தா. ஆனால் யாருமே அவள் சொல்கிறத நம்பவும் இல்லை, எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் நீ அவளை பற்றி தவறாக சொல்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். உன்னைய யாருக்குமே பிடிக்கலங்கிறதுனால, உன் சகோதரியை எல்லாரும் அன்பை செய்கிறதுனால நீ பொறாமப்படுறேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அவளை எல்லாரும் அடித்து வெளியில் அனுப்பி விட்டாங்க. இதை நினச்சி நினச்சி ஷில்பா ரொம்பவே துடி துடிச்சு அழ ஆரம்பித்தா. தன்னை அடித்தது கூட பரவாயில்லை, ஆனால் இந்த முட்டாள் ஜனங்கள் மாதிரி பொய்யான அன்பை காமிக்கிற அந்த என்னுடைய சகோதரியை இப்படி நம்புகிறாங்களேன்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்பட்டா. ஷில்பா அவங்க எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ண ஆரம்பித்தா. ஆனால் நாளுக்கு நாள் அவள் சகோதரி பண்ணுறதெல்லாம் ரொம்பவே பொறுக்கக்கூடாத ஒரு விஷயங்களை செய்ய ஆரம்பித்தா. இதை பார்த்து ஷில்பா அவளுடைய சகோதரியை கூப்பிட்டு கண்டிக்க ஆரம்பித்தா. இங்கே பாரு, இந்த ஜனங்கள் ரொம்ப பாவப்பட்ட ஜனங்கள், நீ பேசுகிற அன்பான காரியங்களை அவங்க உண்மைன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் அவங்கக்கிட்ட அன்பாக பேசினா கூட அவங்களுக்கு அது புரியவும் மாட்டேக்கு, உன்னை பற்றி சொன்னாலும் தெரியவும் மாட்டேங்குது. அதனால் நீ தயவு செஞ்சு அவங்களுடைய பொருட்களையோ அவங்களுடைய எந்த விதமான காரியங்களையும் நீ உனக்கு சாதகமாக்கி எடுத்துக்க கூடாது. இது கர்த்தருக்கு முன்னாடி ரொம்பவே பெரிய ஒரு துரோகமாக தெரியும் அப்படின்னு சொன்னதும் அவளுடைய சகோதரி சொன்னா, இங்கே பாரு, உன்னையே தான் எல்லாரும் புறக்கணிச்சிட்டாங்கல்ல, இங்கே பாரு, நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அப்படி நான் அவங்கள மயக்கி வச்சிருக்கிறேன். அதனால் நான் கேட்டால் அவங்க தங்கமாக இருந்தாலும் சரி வைரமாக இருந்தாலும் சரி எல்லா பொக்கிஷத்தையும் என்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஷில்பா கிட்ட ரொம்ப கோபதாமமாக பேசிக்கிட்டு போனான். இது ஒரு ஆள் ஒட்டு கேட்டு பார்க்க ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்ததுமே அந்த ஊரில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் புரிய செஞ்சாங்க. என்னது, அப்போ ஷில்பா தான் உண்மையாக நம்மக்கிட்ட நேசித்து பழகுனாளா? அவளுடைய சகோதரி நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் சுருட்டிட்டு போகணும்னு யோசிக்கிறாளா? ஐயோ, இது தெரியாம நம்ம ஷில்பாவை அடித்து விரட்டிட்டோமேன்னு சொல்லி அந்த ஊர் ஜனங்கள் ரொம்பவே ஷில்பாவுக்காக பரிதாபப்பட்டாங்க. அப்போ ஷில்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக அவ வீட்டு வாசப்படியை தட்டுனாங்க. அப்போ ஷில்பா வந்து சொன்னா, பொய்கள் சேதாரமே இல்லாமல் தங்கத்தை போல மின்றதுனால தான் உண்மைக்கு ஆதாரம் எப்போதுமே தேவைப்படுகிறது பார்த்தீங்களா? அதனால தான் நீங்கள் என்கிட்ட அவளை பற்றின ஆதாரத்தை கேட்டீங்க. ஆனால் நான் உங்களுக்காக கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணேன். அதனால தானே என்னமோ யாரோ ஒருவர் நாங்கள் பேசுகிறத கேட்டுட்டு இப்போ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய சகோதரி பற்றி புரிய வச்சிருக்கு. இதுவுமே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற ஒரு நல்ல ஒரு கிரியை தான். அதனால் எந்த உண்மையானது எது தவறானதுன்னு பார்க்காம உங்களுடைய எல்லா காரியங்களையும் சொல்கிறது செய்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய கெட்ட காரியம்தான். அது மட்டும் இல்லாமல் கர்த்தர் உண்மையாக நடக்கிறவங்கள ரொம்பவே அவருக்கு பிரியமாக தான் இருந்துக்கும். அதோடு நாம் பொய் பேசினா கர்த்தர் நம்மளை அருவருக்கிற தக்க விதமாக ஆயிடும். அதனால் பொய் எது உண்மை எதுன்னு பார்க்காம மற்றவங்களுடைய இருதயத்தை நோகடித்து பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஊரை விட்டு கிளம்பி போயிட்டா ஷில்பா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் உண்மையாக இருக்கிறோம் அப்படின்னாலும் கூட நிறைய ஆதாரம் கேட்பாங்க. இதை தாங்க அதை தாங்க, எது உண்மை அப்படின்னு சொல்லி நம்மளை பரிசோதிப்பாங்க. ஆனால் பொய் பேசுகிறவங்களுக்கு எந்த ஒரு ஆதாரமுமே இருக்காது. ஏன்னா அவங்க தங்கம் போல் ஜொலி ஜொலிப்பாக மின்றதுனால அவங்கள எல்லாரும் உண்மைன்னு நினச்சி நம்பி ஏமாந்து போயிடுவாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.